Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம டெய்லி லைஃப்பில் செய்யக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பால் பாத்திரம் அப்புறம் நிறைய பேன்லலாம் வந்து இங்கே ஹேண்டிலில் வந்து அந்த ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து லூஸ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் அதோட கலரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வச்சுருக்க நெயில் பாலிஷ் தான். நான் இன்றைக்கி இங்கே கலர் நெயில் பாலிஷ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டில் இருக்கக்கூடிய நெயில் பாலிஷ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு கோட்டிங் மாதிரி அந்த ஸ்க்ரூவை சுற்றி அதுக்கு மேலேயும் அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அது அப்பப்போ வந்து லூஸ் ஆகவும் ஆகாது. அதே சமயத்தில் ஒரு மாதிரி துரும் பிடிக்கும் பார்த்தீங்களா, அந்த பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்காது. ஸோ கொஞ்ச நேரம் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஆஸ் யூஷுவல் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம சம்டைம்ஸ் பாத்திரம் வாஷ் பண்ணி வைக்கும்போது கிளாஸோ இல்லை சின்ன சின்ன கிண்ணங்களோ ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாட்டிக்கும். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணிக்குள்ளே இந்த கிளாஸை வந்து போட்டு விட்டுருங்க. இதை போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ்க்குள்ளே வந்து தண்ணிலாம் வந்து உள்ளே போய் அப்சர்வ் ஆகிருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை ஈஸியாக எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நம்ம கவரிங்கில் யூஸ் பண்ணக்கூடிய வளையல் வந்து கருத்து போச்சுன்னா அதை வீட்லேயே வந்து எப்படி பாலிஷ் போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இங்கே ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக லெமன் சால்ட் எடுத்துக்கோங்க. இது கூடயே வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வந்து விட்டுருங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம யூஸ் பண்ணுற ஏதாவது டிஷ்வாஷ் லிக்விட் இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த வளையலில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மேலே போட்டதுக்கப்புறம் ஒரு டூத் ப்ரஷ் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. நீங்கள் வந்து டிஷ்வாஷ் லிக்விடுக்கு பதிலாக லெமன் ஜூஸ் இருந்துச்சுன்னா கூட சேர்த்துட்டு அந்த லெமன் தோலை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடலாம். இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து ஒரு 2 வாட்டி நல்லா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது வாஷ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து இங்கே கொட்டாங்குச்சி தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம கழுவி வச்சுருக்க அந்த வளையலை போட்டுருங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இதில் லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அந்த மஞ்சத்தூளை வந்து ஒரு ட்ரையான பேஸ்ட் மாதிரி உங்கள் வளையலில் வந்து ஃபுல்லாக ஒரு கோட்டிங் மாதிரி கொடுங்க.
ஸோ இப்போ ஃபுல்லாக இது கோட்டிங் மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் இதையும் வந்து அப்படியே ஒரு 10 to 15 minutes வந்து இதுக்குள்ளே போட்டு அப்படியே வந்து விட்டுருங்க. அப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா அது நல்லா ட்ரையாக இருக்கும். இப்போ வந்து இதை நல்லா ஒரு பிளெயின் வாட்டரில் வந்து நல்லா இந்த மாதிரி அலசி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாலிஷ் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம எங்கேயாவது அவசரமாக கிளம்பிட்டு இருக்கும்போது நம்மக்கிட்ட இருக்கிற பேங்கிளாக இருந்தாலும் செயினாக இருந்தாலும் கலர் வந்து ஃபேடாகி போயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டவல் வச்சுட்டு தொடச்சிட்டு அது ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. கேஸை வந்து பற்ற வச்சுட்டு இந்த தண்ணி வந்து லைட்டாக வந்து சூடாகட்டும். இப்போ சூடானதுக்கப்புறம் நம்ம ஃபாயில் பேப்பர் இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பால்ஸ் மாதிரி பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இட்லி தட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி யூஸ் பண்ண பண்ண கலர் வந்து ரொம்ப டல்லாயிரும். அதை வந்து இந்த தண்ணியில் போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு தண்ணி நல்லா சூடாகி கொதிச்சதுக்கப்புறம் கேஸை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தாலே போதும். ஃபஸ்ட்டு பிளேட் எப்படி இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். யூஸ் பண்ண பண்ண அந்த பிளேட்டோட கலரே வந்து பார்த்திங்கன்னா டல்லாக மங்கி போயிடும். ஸோ இந்த மாதிரி 15 days once நீங்கள் க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணும்போது எப்போவுமே வந்து புதுசு மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே ஒரு கொட்டாங்குச்சி தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வந்து நான் கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். இதை வந்து நான் ஆஃப் பேக்கெட் அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த ஷாம்புவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம பேக்கிங் சோடா தான் சேர்த்துக்க போகிறோம். நம்ம சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை தான் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இது எதுக்குன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து கிராண்டான ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து எப்பயாவது தான் போடுவோம். அதுவும் வந்து நம்ம ரொம்ப நேரம்லாம் போட மாட்டோம். அது வந்து நீங்கள் வாஷிங் மிஷினில் துவைக்க முடியாது. நம்ம கையில் கூட ஊற வச்சு சோப் போட்டுலாம் துவைக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த டிப்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வேலையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்ச ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை அனார்கலி, கவுன்ஸு, பசங்களோட ஃப்ராக்ஸ்லாம் இருக்கும், ஹெவியான ஃப்ராக்ஸு, ஸ்டோன் வச்சது, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து நீங்கள் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் துவைச்சி எடுக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக வேலையும் முடியும். அதே சமயத்தில் அந்த ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெயின்டைன் ஆகிட்டு வரும். இப்போ ஒரு பக்கெட்டில் தண்ணியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சொல்யூஷனை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எத்தனை துணி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 2 ட்ரெஸ்ஸை தான் வந்து நான் இதில் ஊற வைக்க போகிறேன். ஊற வைக்கணுன்னா நம்ம ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம இதில் முக்கி ஊற வச்சா போதும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் இன்னொரு பக்கெட்டில் ஒரு பிளெயினான வாட்டரில் வந்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும். ஒரு டைம் மட்டும் நீங்கள் வாஷ் பண்ணாலே போதும். ஏன்னா இதில் நம்ம எந்த ஒரு சர்ஃபுல்லாக சேர்க்காதனால உங்களுக்கு எந்த ஒரு நுரையும் இருக்காது. ஷாம்பு தான் சேர்த்துருக்கோம். ஷாம்பு சேர்த்துருக்கனால உங்கள் துணிக்கு நல்ல ஒரு ஷைனிங் இருக்கும், நல்ல ஒரு ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதில் ஸ்வெட் ஸ்மெல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து கொடுத்துரும். பேக்கிங் சோடா சேர்த்துருக்கனால அதில் ஏதாவது கிருமிலாம் இருந்துச்சுன்னா அதையும் உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி டிப்ஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் எடுத்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நிறைய பேருக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரத்தில் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண பிடிக்காது, அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த கொட்டாங்குச்சியை வந்து நீங்கள் இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ண இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.